ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு லன்ச் மெனு தான் சொல்ல போகிறேன். நல்லா சுட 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 சாப்பாடுங்க. இந்த சாப்பாடுக்கு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு. என்ன குழம்பு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான். மீன் குழம்பு எப்போ வச்சாலும் எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வந்து இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா தோல் பாறை தோல் பாறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முள்ளுலாம் நிறைய இருக்கும். கண் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் மீனுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கும் நல்லா இருக்காது, வறுக்கிறதுக்கும் நல்லா இருக்காது. எனக்கு இந்த மீன் சுத்தமாகவே பிடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி என்ன பண்ணுறதுன்னு குழம்பு வச்சுட்டேன். ஆனால் சூப்பராக வந்து நூறுரூபாய்க்கு இறா வாங்கிட்டு வந்திருந்தார். நல்லா சூப்பராக கொஞ்சமாக தொக்கு பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீனையே கொஞ்சம் வறுத்துட்டேன். சரி வாங்கிட்டு வந்தாச்சு, என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, நம்மளாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட ஆம்லேட்டுங்க. எப்போவுமே மீன் குழம்பு இறா தொக்கு ஆம்லேட்லாம் போட்டோன்னா லாஸ்ட்டாக சாப்பாடு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த.